கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய ஜீவ வார்த்தை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவரையும் கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இன்றைய தின தியானத்திற்கு தேவன் கொடுத்த வேத பகுதி அது கொலோசையர்கள் எழுதின நிருபம், அதில் முதலாம் அதிகாரம் 12ஆம் வசனம். கொலோசையர் 1:12. ஒளியில் உள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரத்தில் பங்கடைவதற்கு நம்மை தகுதியுள்ளவராக்கினவரும். இன்றைய தினம் தகுதியுள்ளவர் ஆக்கியிருக்கிறார். யார? உங்களை, நம்மை, தேவ பிள்ளைகளாகிய நம்மை தேவன் தகுதியுள்ளவர்களாக ஆக்கி இருக்கிறார். எதுக்கு தகுதியுள்ளவர் ஆக்கி இருக்கிறார்? சுதந்திரத்தில் பங்கு பெறுவதற்கு. எந்த சுதந்திரத்தில்? தேவனுடைய சுதந்திரத்தில் பங்கு பெறுவதற்கு. யோவான் 8ஆம் அதிகாரம் முழுக்க அதை தான் சொல்கிறது. முழுக்க படிச்சு பாருங்க. தனிமையில் இருக்கும், தனியாக இருக்கும்போது படிச்சு பாருங்க. தேவனுடைய சுதந்திரத்தில் எப்படி பங்கு பெறுவது? யோவான் 1:12 தான் சொல்லுகிறது. அவர் நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் பிள்ளைகளாகும்படி அதிகாரம் கொடுத்தார். பிள்ளைகள்னா என்ன? எப்படி? அப்பாவோட சொத்துக்கு நேரடி வாரிசு பிள்ளைகள் தான். நேரடி வாரிசு பிள்ளைகள் தான். அப்போ நம்ம சுதந்திரவாளிகள். அவருடைய சுதந்திரத்தில் பங்கு பெறுவதற்கு நம்மளை தகுதிப்படுத்தி இருக்கிறார். அப்போ அந்த தகுதி நம்மால் உண்டான தகுதியா? கிடையாது. தேவனால் உண்டான தகுதி, கர்த்தரால் உண்டான தகுதி. எப்படி தேவனால் உண்டான தகுதி? நம்ம விசுவாசிக்கிறோம், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறோம். அந்த விசுவாசமே நம்மளை தகுதிப்படுத்துகிறது. நான் அதெல்லாம் கிடையாதுங்க, நான் இஷ்டப்படி நடப்பேன் அப்படின்னா நம்ம தகுதிப்படுத்தப்பட முடியாது, தேவனால் தெரிந்து கொள்ளப்படுத்த முடியாது. நம்ம தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டதை உணர்ந்து அதற்கேற்றபடி அவரை விசுவாசிக்கிறனால நம்ம தகுதி அடைந்தவர்களாக காணப்படுகிறோம். எதுக்கு? சுதந்திரத்தில் பெற்றுக்கொள்வதற்கு, தேவனுடைய சுதந்திரத்தை பெற்றுக்கொள்வதற்காக. தேவனுடைய சுதந்திரம்னா என்ன? உலகம் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உலகம் உங்கள் கையில் கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதை எப்படி நீங்கள் ஆட்சி செய்ய போகிறீங்க? கர்த்தர் பூமியில் இருக்கும்போது என்ன செஞ்சார்? நன்மை செய்வராக சுற்றி திரிந்தார்னு தான் வேதத்தில் படிக்கிறோம். அதை செய்வதற்காக தான் தேவன் நம்மளை அழைச்சிருக்கிறார். அவங்கள ஆண்டு நான் தான் பெரிய ஆள் தெரியுமா அப்படின்றதுக்காக அழைக்கவில்லை. நன்மை செய்பவர்களாக சுற்றி திரிவதற்காக. தேவனுடைய கரத்தின் கிரியைகள் மேலும் உங்களுக்கு வல்லமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் தொட்டால் அவங்க குணமாக வேண்டும், நீங்கள் பார்த்தா அவங்க குணமாக வேண்டும், நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ளே போனால் அந்த வீட்டின் கட்டுகள் உடைக்கப்பட வேண்டும். உங்கள்கிட்ட ஒருத்தவங்க பேசுனாங்கன்னா அவங்க உலக இருளில் இருக்க அவங்க வந்து ஒளிக்குள்ளே வரணும். அவங்க நீங்கள் சாட்சியான வாழ்க்கையை வாழ வேண்டும். இதுதான் தேவனுடைய சுதந்திரத்தில் பங்கு பெறுவது. தேவன் உங்களை வைத்திருக்கிற காரியம் இதுதான். எல்லாம் இதுக்கு நீங்கள் அதை இறங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நன்மையும் கிருபையும் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை என்ன பண்ணுமா? பின்தொடருமா. எப்போ பின்தொடரும்? கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு பின்பாக நடக்கும் பொழுது, அவர் சத்தத்தை கேட்கும் பொழுது, அவர் ஒளியிலே பங்கடைவீங்க, அவர் சுதந்திரத்தில் பங்குடைவீங்க. இந்த வசனம் அழகாக எப்படி ஆரம்பிப்பாருங்க? ஒளியுள்ள பரிசுத்தவான்களுடைய சுதந்திரம். ஒளியுள்ள பரிசுத்தவான்கள் யாரு? ஒளியில் யார் இருக்கா? இயேசு கிறிஸ்து தான் ஒளியானவர், அவர் தான் பரிசுத்தவான். அப்போ அவர்களுடைய பிதா குமாரன் பரிசுத்தாவியானவர் அவர்களுடைய சுதந்திரத்தில் பங்கு பெறுவதற்காக கர்த்தர் நம்மளை தகுதிப்படுத்தியிருக்கிறார். இந்த தகுதி நம்மளால் உண்டானது கிடையாது. கர்த்தராய் இயேசு கிறிஸ்து அவர் ரத்தத்தால் உண்டாயிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்ட தேவ பிள்ளைகளே, வசனத்தை மறுபடியும் படிக்கிறேன் பாருங்க. ஒளி உள்ள பரிசுத்தவான்கள் சுதந்திரத்தில் பங்கு பெறுவதற்கு நம்மை தகுதி உள்ளவர்களாக்கி இருக்கிறார். அப்ப நம்மை தகுதி உள்ளவர்களாக்கி இருக்கிறார் யாரு? கர்த்தராய் இயேசு கிறிஸ்து. அவருடைய சுதந்திரத்தை பங்கு பெறுவதற்காக நம்மளை அழைத்து கொண்டிருக்கிறார். அழைத்தவர் உண்மை உள்ளவர். ஆமென். ஜெபிப்போம். எங்களை அதிகமான இயேசு அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உமது சுதந்திரத்தில் பங்கு பெறுவதற்கு நீர் எங்களை தகுதிப்படுத்திய மகா கிருபைக்காக நன்றி ஆண்டவரே. தகுதி இல்லாத எங்களை அழைத்து பரிசுத்தப்படுத்தி எங்களை தகுதிப்படுத்தியதற்காக நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் ஒளியுள்ள பரிசுத்தவான்களாகிய உமது சுதந்திரத்தில் பங்கு பெறுவதற்கு நீர் அவர்களை தகுதிப்படுத்தி இருப்பதை உணர்ந்து தகப்பனே அவர்கள் உம்மண்டை வந்து சேர உதவி செய்யும் அப்பா. ஏஸ் தகப்பனே, ஏஸ் தகப்பனே, அவர்கள் உம்மண்டை வந்து சேர உதவி செய்யும் ஆண்டவரே. அந்த தகுதி உம்மால் உண்டானது என்பதை உணர்ந்து உமக்கு நன்றி உள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யும் ஆண்டவர். குடும்பத்தில் உள்ள கணவன் மனைவியை உமது கரத்தில் தருகிறோம் அப்பா, ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. குடும்பத்தில் உள்ள சண்டையில் அனைத்தையும் உடை தருகிறோம் ஆண்டவரே. குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறோம் அப்பா. இயேசுவின் மூலமாக கேட்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.